வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னை பார்க்க போகிற பதிவு ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி. ரோகிணி நட்சத்திரத்துடைய குணம், இதனுடைய கல்வி என்னவாக இருக்கும், இவங்களுக்கு எந்த தொழில் சூட்டாகும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது இவங்க நல்ல முறையில் வருவாங்க அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக இப்போ பார்க்குறோம். காலபுருஷ தத்துவ பிரகாரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் நான்காவது நட்சத்திரமாக இந்த ரோகிணி நட்சத்திரம் வரும். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திரன். இந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்குள்ளே உள்ளது. இந்த நட்சத்திரத்தில் உச்சமை உச்சமடையக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனை குறிக்கும். ஒரு அழகான ஒரு சுபமான நட்சத்திரம், பிரம்மனால் ஆளக்கூடிய ஒரு நட்சத்திரம் சொல்லலாம். இந்த நட்சத்திரம் சந்திரனோட தொடர்புடையது. மற்றவர்களுக்காகவே வேண்டிய உழைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இவங்களும் ஒருத்தராக இருப்பாங்க. நிலையான நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால வலிமை, அது கூட சேர்ந்து பொறுப்பும் மிக்க நட்சத்திரமாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு தொழிற்சாலை உற்பத்தி, விவசாயம், இது ரெண்டுமே மக்களுக்கு பயன்படக்கூடியது வேண்டியது தானே. அதாவது மற்றவங்களுடைய வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடத்துல தொழிலில் இவங்க இருக்கக்கூடியவாங்க. இந்த நட்சத்திரம் கண்ணை கவரக்கூடிய ஒரு இனிய தோற்றம் கொண்டது அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய குணாம்சமும் இவங்களோட உடல் அமைப்பும் இவங்களுடைய முகமும் இப்படித்தான் இருக்கும். இயல்பிலேயே இவங்க நல்ல கவர்ச்சியானவங்க. ஒரு வசீகரமிக்க தலைவர் சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு தலைவரை பார்த்தோம் அப்படின்னா பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு தலைவராகக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் மற்றவங்க மேலே இவங்க ஒரு சில குற்றங்களை இவங்ககிட்ட குற்றம் செய்ய முடியாது, ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதனுடைய இந்த நட்சத்திரத்துடைய உருவம் அப்படின்னு சொல்லி தேர் வண்டின்னு சொல்லுவாங்க. இதனுடைய அதிதேவதை கிருஷ்ணராக வருவாங்க. இது கிருஷ்ணருடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லலாம். அவர் ஜென்ம நட்சத்திரம் வந்து ரோகிணி தான் கிருஷ்ணருக்கு. இது வானத்தில் சக்கரம் போலவும் தேர் போலவும் காட்சி அளிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அதனால் இதுக்கு ரோகிணி அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டது.
இதனோட தமிழ் பெயர் என்னென்னா சகடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரம் ஒரு ஆண் நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் ஒருத்தருடைய உடம்புல எந்த எந்த சைடு எந்த பகுதியை ஆளுது அப்படின்னா முகம், அதாவது முகம், வாய், நாக்கு, கழுத்து, இந்த பகுதியை ஆளுமை செய்யுதுன்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரம் அதாவது ஒரு பிரைட்டான ஒரு வசீகரம் செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறதுனால முகப்பகுதியை நம்மளுக்கு கொடுத்துருக்குது. அதில் தானே நம்மளுக்கு வசீகரம் தெரியும். இந்த சந்திரனுடைய உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால, மேலும் சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் உள்ள நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இதில் மிக பிறந்தவங்க இதில் பிறந்தவங்க அழகாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டோம். அதுவும் இல்லாமல் தன்னை அலங்கரிச்சுக்கிறது இல்லை, அது இதை ஒரு ஒரு விருப்பம் இவங்களுக்கு இருக்கும். பிறரை வசியம் பண்ணக்கூடிய கவர்ச்சிகரமான முகப்பொழிப்பு, உடலமைப்பும் அதே போல தான் நம்மளுக்கு இருக்கும். குடும்ப உறவுகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் இவங்க கொடுப்பாங்க. தன்னுடைய அன்புனாலையும் பேச்சினாலையும் மற்றவங்களை வசப்படுத்துறதுல, அதுதான் வசியப்படுத்துறதுல இவங்க கில்லாடி. தன்னுடைய பெற்றோர்கள் மீத மிகுந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு உண்டு. உடல்நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எப்பவுமே சந்திரன் தானே, அதனால் குளிர்ந்த தேகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, உணவு பிரியர்கள். இனிப்பான குளிர்ச்சியான ஆடம்பரமான உணவு சாப்பிட்றதுல இவங்களுக்கு மிக தனி ஆர்வம் உண்டு. புத்திசாலித்தனம் அப்படின்னு பார்த்தா மிக மிக சாதுர்த்தியம் மிக்கவங்க இவங்க. முன்னாடியே சொல்லியிருக்கோம், பிறருக்கு வந்து உதவக்கூடிய எண்ணம் எப்பவுமே உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டோம் இருந்துக்கிட்டே இருக்கும். இயற்கையை அதிகமாக ரசிப்பாங்க. கலை உணர்வு நிரம்பியவங்க. ஒரு கலைத்துறையில் இவங்க போய் இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அப்படி அது எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தும் அப்படின்னா எல்லா அல்ல, ஒரு சில ஜாதகத்துக்கு கலைத்துறையில் நம்மளுக்கு இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருந்தாங்க அப்படின்னாக்கா தனக்குன்னு ஒரு தனி இடத்தை தக்க வச்சுக்குவாங்க. கதை எழுதுறது, கட்டுரை வரை எழுதுறது, கவிதை வரைகிறது, ஓவியம் வரைகிறது போன்ற இந்த மாதிரி ஒரு ஒரு கலைநயமான ஒரு தொழிலுக்கு இவங்களுடைய மனசு எப்பவுமே விருப்பம். அதே போல் வெளிநாட்டு வாசம், கடல் கடந்து போகிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கையில் இவங்களுக்கு நாட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய குணம் இவங்களுக்கு உண்டு. நல்ல சுறுசுறுப்பான துடுக்கு நிறைந்த ஜாதகராக நம்மளுக்கு இருப்பாங்க. இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், ஏதோ ஒரு சாதனையை நிகழ்த்தி காட்டணும். நம்ம ஏதோ ஒரு சாதனை செஞ்சு நம்ம இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய எதிரியை வீழ்த்தி காட்டணும் அப்படிங்கிற ஒரு ராஜதந்திரம் இவங்ககிட்ட இருக்கும். அதிர்ஷ்டம், செல்வாக்கு, இது எல்லாமே இவங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். ஒரு சரியான கிரக அமைப்பு இவங்க ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம், கௌரவ பதவி, செல் போகக்கூடிய இடம் எல்லா பக்கமும் இவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும்.
இது அனைத்து ரோகிணிக்கும் அமைஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டால் டவுட்டு தான். நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் கிரகங்கள் அந்த இடத்துக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது சந்திரன் வந்து சுபகிரகத்தோடைய பார்வை மட்டும் வாங்கி பாபகிரகோடைய சேர்க்கை இல்லாமல் இருந்தது அப்படின்னா நம்ம சொன்னதெல்லாம் கரெக்டாக வந்துடும். அதிர்ஷ்டம் செல்வாக்கு மறிஞ்சவங்க சொல்லும் இல்லையா, அந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை தேடி வரும். எந்த ஒரு காரியச்ச காரியத்தை இவங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா முடிக்கிற வரைக்கும் அயராது பாடுபடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, கடுமையாக உழைக்கிறது இவங்களோட குணமாக இருக்கும். கொள்கை பிடிவாதம் இருக்கும், லட்சியம் இருக்கும், குல கௌரவத்தை காப்பாற்றுவாங்க. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் உண்டு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தாங்கன்னு வச்சுக்கலேன், சட்டுன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, கொஞ்சம் பே ஆசைகள் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் அழகான தோற்றம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். ரோகிணி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க நல்ல உருண்டையான கண், பருத்த கண் சொல்லுவோம் இல்லையா, நன்னடத்தை இருக்கும், மிகச்சிறந்த பேச்சாற்றலாக இருப்பாங்க. கொஞ்சம் அப்பப்போ பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவு வந்துட்டு போகும், புல நடக்க முடியவங்கன்னு சொல்லலாம் இவங்களை. ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய தர்மவான், இருக்கிறது எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. கணிதத்தில் மிக புலமை பெற்றவங்களாக இருப்பாங்க, மிகும மிகுந்த தெய்வத்து மேலே மிகுந்த பக்தி உடையவங்களாக இருப்பாங்க. ஒரு நல்ல பழக்க வழக்கம், மற்றவங்க பாராட்டக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கம் கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த மூன்றாவது பாதத்தில் பிறந்தவங்க. இப்போ ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். மற்றவருடைய மனசை அறிஞ்சு சொல்கிறதுல இவங்கள மாதிரி ஆள் இருக்க மாட்டாங்க, டக்குன்னு சொல்லிவிடுவாங்க. இந்த ஜோசியர் ஜோசியர் ஜோதிடம்ல ஜோதிடமாக இருக்கிறவங்க, வாக்கு சொல்கிறவங்க, வருங்காலத்தை முன்னாடியே தெரிஞ்சு அவங்களுக்கு உரைப்பவங்க, சொல்கிறவங்க, இந்த மாதிரி இடத்துலலாம் இவன் இந்த ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தை பார்க்கலாம். நல்ல ஒரு புகழ், பேர், மிகப்பெரிய புத்திமான் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு, சிறப்பான வாழ்வை வாழக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரங்களில் சில ஒரு சாரண ஒரு ஒரு சில ஜாதகங்களுக்கு மட்டும் சில தாய்மாமனுக்கு தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பெரும்பகுதி இல்லை, சிறு பகுதி. நடைமுறை வாழ்க்கையில் பார்க்கும்போது ஏதோ ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய்மாமனுக்கு ஒரு சில தோஷத்தை உண்டு பண்ணுது. சரி, இப்போ இவங்களுக்கு கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இவங்க பிறவியிலேயே மேதைன்னு சொல்லுவோம் இல்லையா, கொண்டு சேர்த்துன உடனே இவங்களோட குணாம்சம் அங்கே தெரிஞ்சு போயிடும். ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்தை அப்படியே மனசில் வச்சு பரீட்சை எழுதி பாஸ் ஆயிடுவாங்க. சரி, என்ன படிப்பு சம்மந்தமாக இவங்களுக்கு நல்லாயிருக்கும், இவங்க கூடவே வரும் அப்படின்னு பார்த்தா விவசாயம், அக்ரிகல்ச்சர் இருக்கு இல்லையா, அது தொடர்பான படிப்பு, கலைத்துறை படிக்கலாம், அல்லது கலைகள் சார்ந்த படிப்பு என்ன வேணாலும் படிக்கலாம், பொறியியல், நிர்வாகம் சார்ந்த படிப்பு, சொல்லிக் கொடுக்குறோம் இல்லையா, உபதேசம் பண்ணுறது, அதாவது ஆசிரியர் படிப்பு படிப்பு உங்களுக்கு நல்லா சூட் ஆகும். அதே போல் மற்றவங்களை அழகுபடுத்துறது, அழகு கலை பயிற்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இவங்களுக்கு மிக அருமையாக சூட் ஆகும். அது சார்ந்த படிப்புகளில் நல்ல ஒரு பாராட்டக்கூடிய அளவுக்கு இவங்க அந்த இதில் அந்த அந்த தொழிலில் அல்லது படிப்பில் வந்துடுவாங்க.
இவங்க எதை தொழிலாக எடுத்துக்கலாம் அப்படின்னு அந்த இப்போ ஏற்கனவே சொன்னோம், இதுவும் தொழில் தான். அதுபோக ஒரு சிறந்த நிர்வாக திறமை உள்ளவங்க இவங்க. இவங்க கீழே ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்துட்டா அது சரியாக என்ன வேலை நமக்கு முடியணுமோ அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் கர்வம் இவங்ககிட்ட இருக்காது. எந்த வேலையாக இருந்தாலும் பொறுப்பாற்று செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. எந்த தொழில் செஞ்சாலும், எந்த இடத்துல இவங்க வேலை செஞ்சாலும் அதில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். தன்னை கீழே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை நல்ல மரியாதையோட மதிப்போடு நடத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. பொதுவாகவே அதிகபட்சம் இதில் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் இவங்க சிறந்து விளங்கக்கூடியதை நம்ம பார்க்கணும். அதுபோக உணவு சார்ந்த தொழில், இந்த ஹோட்டல், லாட்ஜு, பால் பண்ணை, அழகு நிலையம், இப்படி ஒரு நிறைய தொழில், அதாவது அழகு சார்ந்த தொழிலில் இவங்க சிறந்து விளங்குறதை நம்ம பார்க்குறோம். அது சார்ந்த விற்பனை, அதை வந்து சேல் பண்ணுறது, அதை வாங்கி விற்கிறது இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இவங்களுக்கு சமையலில் சிறப்பாக வருவாங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போக தனம் வாக்கு இருக்கும் இல்லையா, வாய் பேச்சு, குடும்பஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பேச்சு திறமையால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லவங்க. தன்னையும் தன்னை சார்ந்த ஒரு குடும்பத்தையும் கனிவோடு இவங்க கவனிச்சுக்குவாங்க. சுகபோக வாழ்க்கை வாழக்கூடியவங்க தான். நிலையான நிரந்தரமான வருமானம் இவங்களுக்கு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஒரு கிரக அமைப்பு, லக்னாதிபதி வலுவாக இருந்துட்டால் பணப்பிரச்சனையே இவங்களுக்கு வர்றதில்லை. எந்த நினைவுகள் இவங்களுக்கு நினச்சா, எந்த என்ன நினைச்சாலும் கூட நினைச்சதை அடைய வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க விரும்புவாங்க. அதனால் ஒரு சார் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் காதலிப்பாங்க, லவ் பண்ணுவாங்க. தான் விரியம்பரை விரும்பியவரை கடைசி வரைக்கும் போராண்டு இவங்க எப்படியாவது திருமணம் செஞ்சுக்குவாங்க. அது இவங்ககிட்ட ஒரு ஒரு குணாம்சம். அதே சமயத்தில் திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்க ஒன்றும் கைவிட்டுறவோ இல்லை வேண்டாம்னு சொல்லி போக போக மாட்டாங்க. நம்ம விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டது நம்ம குடும்பத்தை நம்ம கட்டாயம் காப்பாற்றணும், எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றி கொண்டுட்டு வந்துடணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவங்களாக இருப்பாங்க இவங்க. இந்த நட்சத்திரங்களில் ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது தாயையும், ரெண்டு மூணாம் பாதம் தாய் மாமனையும் பாதிக்கும். நாலாம் பாதம் அப்படிங்கிறது நன்மை தரக்கூடியதாக தான் பழைய நூல்கள் மூல நூல்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பரிகாரம் அந்தணர் அந்தணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எள் தானம் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த எள் தானம் செய்யும்போது இந்த தோஷங்கள் இவங்களை விட்டு விலகும் அப்படிங்கிற மாதிரி இதில் மூல நூல்களில் பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போது இந்த நட்சத்திர பிறந்தவங்களுக்கு நிறைய குழந்தை செல்வங்கள் உண்டு, செல்வளமும் ஏராளமாக உண்டு. இவங்க இந்த பொருள் மேலே இருக்கிற பற்று இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் ஒரு சிறு பகுதி குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் சமநிலைக்கு அப் சமநிலையோடு அப்படியே போயிட்டுருக்கும்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு அடுத்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். வாழ்க வளமுடன். அன்புடன் பாலா.